அழைக்கின்றோம்.
லைவா போட்டு.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: امرأة راعية في بيت زوجها، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وعلما وفهما عقلا كاملا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தார்களுடைய வெற்றிக்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தில் அனுப்பி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் உழைப்பு செய்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே சொல்லும் பொழுது, இம்ரஅத்துன் ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, உலகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். இந்த பெண்களுடைய சக்தி இருக்கின்றதல்லவா, இந்த உலகத்திலே ஆக உயர்வான சக்தி, ஈடு இணையற்ற சக்தி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பெண்களுடைய கையில் கொடுத்திருக்கக்கூடிய மாற்றத்தை சரியாக பெண்கள் விளங்கிக் கொண்டார். ஒரு பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்து இருக்கக்கூடிய வல்லமையை விளங்கிக் கொண்டார். அல்லாஹ் எவ்வளவு மாற்றங்களை பெண்களின் மூலமாக உருவாக்கலாம். ஒரு பெண் நினைத்தால் நாம் நினைப்பதை போன்று ஒரு பெண் வீட்டிற்குள் முடங்கி வீட்டிற்குள் இருப்பது மட்டும் ஒரு பெண்ணுடைய கடமை அல்ல. ஒரு பெண் எப்படிப்பட்டவள்? ஒரு பெண் நினைத்தால் உலகத்தை எவ்வாறு மாற்றலாம்? உலகத்தில் எத்தனை மாற்றங்கள் பெண்களால் ஏற்பட்டிருக்கின்றது.
கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல ஒரு ஆண் எத்தனை நிறுவனங்களை வேண்டுமானாலும் சமாளிக்கலாம், நிர்வகணம் செய்யலாம். ஆனாலும் உலகத்தில் எவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லரசு நாட்டினுடைய அதிபதிகளாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் அவர்களுடைய வீட்டை அவர்களால் ஆட்சி செய்ய முடியாது, அவர்களுடைய வீட்டை அவர்களால் நிர்வாணம் செய்ய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? தங்களுடைய வீட்டை அமைக்கக்கூடிய, தங்களுடைய வீட்டை நிர்வாணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் பெண்களுக்கு கொடுத்திருக்கின்றார். சஹாபாக்களுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை எப்படி எல்லாம் உயர்த்தி காட்டினார்கள். பெண்கள் எந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள், ஆண்களுக்கு ஒருபோதும் இளைத்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல பெண்கள். எந்த அளவுக்கு ஆண்கள் அமால்கள்ல நற்காரியங்கள்ல போட்டி போடுவார்கள், அதை விட மேலும் அதிகமாக பெண்களுக்கு நற்காரியங்கள்ல நன்மையான காரியங்கள்ல போட்டி இருந்துச்சு. அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரத்துல வர்றாங்க. நபிட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்னாங்க, அஸ்மா பின் உமைஸ், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்களுடைய பெரும் கூட்டத்திற்கு சார்பாக உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கின்றேன், எதை பற்றி பேச வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சகோதரர் எது வேணாலும் கேட்கலாம். சஹாபி பெண்களை பார்த்து சொன்னா, பெரிய நீங்க எது வேணாலும் கேட்கலாம். அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க எங்களுடைய கணவன்மார்களுக்கு அவர்களுடைய வீட்டுடைய வேலைகளை செய்கிறோம், அவர்கள் எங்களுக்கு கொடுத்து இருக்கக்கூடிய குழந்தைகளை நாங்கள் பராமரிக்கிறோம், அவர்களுடைய செல்வங்களை நாங்கள் சரியாக பாதுகாக்கிறோம், அவர்களுக்கென்று சொந்தமான கருப்பை நாங்கள் பாதுகாக்கிறோம். ஆனாலும் அவர்கள் தொழுவதை போன்று நாங்களும் தொழுகின்றோம், அவர்கள் நோன்பு வைப்பதை போன்று நாங்களும் நோன்பு வைக்கின்றோம். ஆனால் எங்களை விட எங்களுடைய கணவன்மார்கள் ஆண்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்படுகின்றார்கள். அவர்கள் தேவைப்பட்டால் அல்லாஹ்வுக்காக சதக்கா ஜக்காத்து போன்ற அமால்களை செய்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களிடத்தில் அப்படி செய்ய முடியல, எங்கள்கிட்ட செல்வம் இல்லை, எங்கள்கிட்ட சதக்கா செய்ய முடியல, நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போக முடியல. யா ரசூலல்லாஹ், ஆண்கள் அல்லாஹ்வை நெருங்குவதை போன்று எங்களால் நெருங்க முடியல. ஏன் ஆண்கள் மட்டும்தான் அல்லாஹ்வை நெருங்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய பிரியம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் ஆண்களுக்கு மட்டும்தானா? யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இல்லையா? நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் தேவை இல்லையா? ஆண்கள் எல்லா காரியங்களும் எங்களை விட முன்னேறி கொண்டே இருக்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ். ஆனா நாங்கள் பின்னோக்கி கொண்டே போகின்றோம். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட கேள்வி! அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த கேள்வி வச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்களுக்கு உபதேசம் செய்யறாங்க, அந்த இதுக்கு பதில் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? என்னுடைய தோழியே, நீங்க நன்றாக கேளுங்கள். உங்களுக்கு சில காரியங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் வெளியேற வேண்டாம், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் சதகா ஜகாத்துகளை கொடுக்க தேவையில்லை. ஆனால் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பராமரிப்பு உங்களுக்கு கீழே எதெல்லாம் பொறுப்பாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, அந்த பொறுப்பை நீங்கள் சரியாக நிறைவேற்றினால் உங்களுடைய வீட்டினுடைய அறையில் இருந்தவாறு, உங்களுடைய வீட்டினுடைய கிச்சனில் அடுப்பாங்கரையில் இருந்தவாறு நீங்கள் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய பதவியை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்க போர்க்களத்துக்கு தான் போய் போராடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அல்லாஹ் எதை பொறுப்பாக கொடுத்திருக்கின்றான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பெண் அவனுடைய கணவனுடைய வீட்டின் சம்பந்தமாக அத்தனை பொறுப்புக்கும் அவர் பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கின்றார். நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் அந்த பெண்ணிடத்தில் உன்னுடைய கணவனுடைய வீட்டினுடைய விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார், உனக்கென்று கொடுக்கப்பட்ட குழந்தைகளை எவ்வாறு பராமரித்தார், உன்னுடைய கணவன் கொடுத்த செலவினங்களை நீ எவ்வாறு கையாண்டார், உன்னுடைய குழந்தைகளுடைய விஷயங்கள்ல, கல்விகளுடைய விஷயத்தில், உனக்கு கீழே இருந்த அத்தனை குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் விஷயத்திலே நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான். ஒரு அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்டதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொன்னது, அல்லாஹ்வுடைய ஆண்கள் செய்யக்கூடிய எல்லா அமாலுகளுக்கும் உங்களுக்கு கூலி இருக்கு. ஒரு ஆண் சதக்கா செய்வதற்கும் கூலி, நீங்கள் அந்த ஆணுக்கு கட்டுப்பட்டு நடப்பது. ஒரு ஆண் அல்லாஹ்வுடைய பாதையை போருக்கு போனால் அந்த கூலி உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அந்த ஆணுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்றினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்த் ரஹ்லா என்ற ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. பெண்களிடத்துல மார்க்கப்பட்டு மார்க்க விஷயங்கள் எந்த அளவுக்கு ஆழ்ந்திருந்தது என்பதற்கு அடுத்த உதாரணம் பின்த் ரஹ்லா. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, சாஞ்ச நிலையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு வஹைக்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சிரிச்சாங்க. பின்த் ரஹ்லா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் லிம வஹைக்க யா ரசூல், ஏன் சிரிக்கிறீங்க? யாருமே இல்லை, சிரிப்பூட்டுவதற்கு காரணமும் இல்லை, ஆனா ரசூல் ஏன் சிரிக்கிறீங்க, காரணம் என்ன? பின்த் ரஹ்லா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், நாளைக்கு பின்னாடி என்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரும் கூட்டம் பெரிய ஒரு கடலை கடக்கும், அந்த கடல் வெற்றி கொள்ளப்படும், அந்த நாடு வெற்றி கொள்ளப்படும் என்று சொல்லும் பொழுது பின்த் ரஹ்லா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் உதுஊலி மின்ஹும், யா ரசூலுல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்க, அந்த கூட்டத்தார்களோடு நான் இருக்க வேண்டும், அந்த அல்லாஹ்வுடைய பாதையை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த போர்க்களத்தில் நானும் இருக்க வேண்டும். ஃபதஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் பின்த் ரஹ்லா உங்களுக்கு துஆ செஞ்சாங்க, அல்லாஹ் அந்த கூட்டத்தில் உன்னை ஆக்குவான். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று நேரத்திற்கு பின்னால் மீண்டும் சாய்ந்து அமர்ந்தார்கள். ஃபதஹிக, இரண்டாவது தடவை அல்லாஹ்வுடைய தூதர் சிரிச்சாங்க. பின்த் ரஹ்லா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மீண்டும் ஏன் சிரிக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பின்த் ரஹ்லா, அதே போன்று இன்னொரு இடத்தில் அதே பெரும் நாட்டை என்னுடைய சமூகத்தினுடைய ஒரு கூட்டம் வெற்றி கொள்ளும், போர் செய்யும், அதையும் வெற்றி கொள்ளும் என்று சொல்லும் பொழுது பின்த் ரஹ்லா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இப்போ எனக்காக துஆ செய்யுங்க.
அந்த கூட்டத்துல நானும் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பின்த் ரஹலா ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதை, அந்த போரில் தான் கலந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதரத்துல துஆ செய்யும்படி ஏவுறாங்க. பின்த் ரஹலா சொன்னாங்க, பின்த் ரஹலா நீ முதலாவது கூட்டத்தோடு இருப்ப, இரண்டாவது கூட்டத்துல நீ இல்ல. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, முதலாவது போர்க்களத்துல பின்த் ரஹலா போனாங்க. அந்த போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய பாதையில போகும் பொழுது வாகனத்துல ஏறி உட்கார்ந்தாங்க, தவறி விழுந்து அந்த போர்க்களத்தில் வஃபாத்தானாங்க. இரண்டாவது போர் என்ன பின்த் ரஹலா கலந்து கொள்ளல. கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்கள் ஆண்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை. ஆண்கள் எதையெல்லாம் செய்கின்றார்களோ அதை விடவும் மேன்மையான சக்தியை சமூகத்தில் உருவாக்க முடியும். பெண்கள் நினைத்து அல்லாஹ் எல்லாத்தையும் உருவாக்க முடியும்.
அல்லாஹ் எல்லாத்தையும் உருவாக்கி காமிச்சிருக்கிறார். ஆண்களிடத்துல இல்லாத பிடிப்பு கூட பெண்களிடத்துல இருக்கு. மார்க்க விஷயங்கள்ல பெண்களிடத்துல எந்த அளவுக்கு பிடிப்பு இருக்கும். ஒரு பெண் ஒரு விஷயத்துல நம்பிக்கை வச்சுட்டா, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு துணிந்து இறங்குவான். எத்தனை சரித்திரங்களை குர்ஆன் நமக்கு சான்றளிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் ஹாஜராவையும் கை குழந்தை ஹதரத் இஸ்மாயில் ரெண்டு நபரையும் பலஸ்தீன்ல இருந்து ரொம்ப மிக தூரம் கழித்து மக்காவுடைய மாநகரத்துல வந்து விடுறாங்க. மக்கா மாநகரம் எப்படி? அங்க யாருமே அதுவரை வசிக்கவே இல்லை. முழுக்க முழுக்க பாலைவனம், குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, இலைப்பாறுவதற்கு மரங்கள் கிடையாது, வீடு வாசல்கள் கிடையாது, யாருமே இல்லாத புத்தன் பூமி. எந்த அளவுக்கு தெரியுமா? பூச்சிக்கள் கூட வாழ முடியாது அந்த ஊர்ல. ஏன் அவ்வளவுக்கு சூடு அந்த மணல். எந்த பூச்சிகளும் இல்லாத அந்த இடத்துல ஹாஜர் அபி இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை விட்டுட்டு போகும்போது விட்டுட்டு போறாங்க. அப்ப ஹாஜரை கேட்கிறாங்க, எங்களை தனியா விட்டுட்டு நீங்க மட்டும் போறீங்க, ஏன் இந்த காரணம், எதற்காக இப்படி விட்டுட்டு போறீங்க? பல தடவை கேட்டும் கூட ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல எந்த பதிலும் இல்லை. கடைசியா ஹாஜரை வழங்கி கொண்டாங்க. ஏன்? நபியினுடைய மனைவி, அவங்களுக்கும் தெரியும். கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? அல்லாஹ் உங்களை இவ்வாறு விட்டுட்டு போகணும்னு உங்களுக்கு ஏன் இருக்கிறானா? ஹஜரத் இப்ராஹிம் தலையை மட்டும் அசைச்சாங்க. ஆமா, ரப்பு ஏவி இருக்கிறான். ஹாஜிராவையும் இஸ்மாயிலையும் யாரும் இல்லாத, தன்னந்தனியாக, துணை இல்லாத, குடிப்பதற்கு தண்ணி இல்லாத, தங்குவதற்கு வீடு இல்லாத, இளைப்பாறுவதற்கு மரம் இல்லாத இந்த பொட்டல் பூமியில் உங்க இருவரையும் விட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஹஜரத் ஹாஜிரா சொன்னதை குர்ஆன் பதிவு செய்கின்றது. என்ன சொன்னாங்க ஹாஜிரா? நீங்க போங்க, அல்லாஹ் உங்களை பார்த்துக்கோ. சுப்ஹானல்லாஹ். வார்த்தை என்ன? யாராச்சும் வருவாங்களா? ஏதாவது வீட்டுல தங்கலாமா? எந்த வீடும் கிடையாது. வரலாறு பதிவு செய்கின்றது. வெட்டல் பூமியில் யார் அடித்தாலும் கேட்க முடியாது, எந்த ஜீவராசிகளை திண்டாலும் எதுவும் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல ஹாஜிரா சொன்னதை குர்ஆன் பதிவு செய்கின்றது. நீங்க போங்க, அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், எங்களை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப போதும்.
அந்த பெண்ணுடைய தியாகம் தான் இன்னைக்கு ஹஜ்ஜாக செய்யும். அவங்க ஓடின ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹ் சஃபா மர்வாவாக பதிவு செய்கிறான். அதில் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் படுத்திருந்து கால் முறித்தது அல்லாஹ் ஜம்ஜமாக மாற்றுகின்றான். ஒரு பெண் செய்யக்கூடிய தியாகம் வரலாறு காணாத மாற்றத்தை உருவாக்கும். எவ்வளவுக்கும் வரலாறு காணாத மாற்றத்தை உருவாக்கும். கியாமத் உலகம் அழிந்தாலும் ஒரு பெண்மணி செய்த அந்த தியாகம் உலகம் அழியும் வரை அல்லாஹ் சொல்கின்றார், நீங்கள் அதை பின்பற்றுங்கள், அதை உங்களுக்கு நான் கடமையாக ஆக்கின்றேன். 5 வணக்கங்களில் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். ஹஜ்ஜிங்கிறது தனியான அமல் அல்ல. ஹஜ்ரத் ஹாஜரா எங்க அமைஞ்சிருந்தாங்களோ, ஹஜ்ரத் ஹாஜரா எப்படி ஓடுனாங்களோ, ஹஜ்ரத் ஹாஜரா எப்படி இருந்தாங்களோ, அந்த அமால்களை தான் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய அமால்களாக பதிவு செய்கிறான். ஒரு பெண் அல்லாஹ்வின் மீது தவக்கல் நம்பிக்கை வச்சா அல்லாஹ் உலகத்தை மாற்றி காமிப்பார். இரண்டாவது யாரு தெரியுமா? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு பெரும் மாற்றம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முதல் முதலாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் கலக்கல் இன்சான மின் அலக் ஐந்து வசனங்கள் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருப்பு கொள்ளல. அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளமெல்லாம் நடுங்குது. முதல் முதலாக அதற்கு ஜிப்ரீலை நேராக பார்க்கின்றார். யார் என்று தெரியாது. ஜிப்ரீல் அதற்கு முன் பார்த்ததில்லை. யார் எதை சொல்லுகின்றார்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அரபி படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை 3 முறை ஹதரத் ஜிப்ரீல் கட்டி அணைத்ததற்கு பின்னால் யா ரசூலல்லாஹ் இக்ரா, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஓதுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுனாங்க. 5 வசனங்கள் இறந்ததுக்கு பின்னர் நேரா எதை நோக்கி வருகின்றார்? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய குடும்பத்தை நோக்கி போகல, நபியாக ஆக்கப்படல அதுவரையும் நேராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஹதீஜாவை பார்க்க வர்றாங்க. அன்னை ஹதீஜாவை பார்த்துட்டு சொன்னாங்க, ஜம்மிலுனி ஜம்மிலுனி, ஹதீஜா என்னை போற்றுங்கள் போத்துங்கள், போர்வையை கொண்டு போத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு உடல் எல்லாம் நடந்தது. போத்துகின்றார்கள். 1 2 3 4 போர்வைகளை போர்த்தி விட்டு தன்னுடைய கணவன் மீது கை வைத்து அணைத்த நிலையில சொன்னாங்க, சொல்லுங்க முஹம்மத், உங்களுக்கு என்ன ஆனது? முதல் முதலாக இக்ரா என்ற வசனத்தை முதல் காது நபியினுடைய காதுக்கு பின்னாடி உலகத்துல ஒரு காது கேட்குதுண்டா அது அன்னை ஹதீஜா, ஒரு பெண்மணி கேட்கிறாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக். அன்னை ஹதீஜா, நான் என் மூலமாக நான் ஒரு மனிதரை பார்த்தேன், அவர் இதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லை, அவர் வசனத்தை ஓதினார், இதற்கு முன்னால் நான் கேட்டதில்லை. கேட்கின்றாங்க. அப்ப அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தன்னுடைய கணவருக்கு சொல்லக்கூடிய ஆறுதல் என்ன சொன்னாங்க தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய கணவர், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஒருபோதும் நீங்க யாருக்கும் மோசடி செஞ்சது கிடையாது, யாரையும் நீங்க இழிவுபடுத்தியது இல்லை, உறவு முறைகளை துண்டித்ததில்லை, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை வீணாக்க மாட்டான். முதல் முதலாக உலகத்தில் நபிக்கு பின்னால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முதல் மனிதர், முதல் நாள் அன்னை ஹதீஜா. ஒரு பெண்மணிதான். உலகத்தில் இஸ்லாமியர்கள் என்று ஒரு பட்டியலிட்டா அந்த இஸ்லாமியர்களுடைய பட்டியலில் முதலாவது இடத்தில் இருக்கிற பேர் யார் தெரியுமா? அபூபக்கர் அல்ல, உமர் அல்ல, உஸ்மான் அல்ல, அலி அல்ல, அன்னை ஹதீஜா. ஒரு பெண்மணியுடைய பேர் தான் முதலாவதாக எழுதப்படும்.
மூன்றாவது யார் தெரியுமா? உலகத்துல இஸ்லாமியர்களுடைய ஷஹீதுகள், வீர தியாகிகள், உலகத்துல ஈமான் இஸ்லாத்திற்காக உயிரை கொடுத்த ஒரு பட்டியல் எழுதுறோம். யார் பேரை முதலாவது எழுதுறது? எத்தனையோ தியாகிகள் உலகத்தில் இருந்தாலும் சரி, உலகத்துல முதலாவது இஸ்லாமியர்களுடைய பட்டியலில் உயிர் தியாகி, உலகத்தில் இஸ்லாத்திற்காக ஈமானிற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா, அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக உலகத்தில் முதலாவதாக உயிர் கொடுத்த முதல் பெண் யார் தெரியுமா? சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அபூ ஜஹல் சொல்றான், சுமையா இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துருங்க, கலிமாவை இல்லை என்று சொல்லுங்க, லா துல்சாவை ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லை என்றால் உங்களை இதே புசூடு மண்ணில் போட்டு உங்களை புசுக்கப்படும், உடல் இரண்டு தூராக புழக்கப்படும், உங்களுடைய குடும்பத்தார் அத்தனை நபர்கள் கொல்லப்படுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்னை சுமையா சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லை. எப்படி கொல்லப்பட்டார்கள்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை உலகத்தில் முதல் ஷஹீத், முதல் உயிர் தியாகி இஸ்லாத்திற்காக அன்னை சுமையா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இப்படி எத்தனையோ பெண்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு உங்களிடத்துல பெரும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதம், உங்களுடைய பொறுப்பு. அல்லாஹ் நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளை பற்றி உங்களிடத்துல கேள்வி கேட்பான். அதனால உங்களுடைய குழந்தைகளை சாதாரணமான குழந்தைகளை உருவாக்காதீங்க, ஆளுமைகள் மிக்கவர்களாக உருவாக்குங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதை விட மிக விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.
ஆ சரி. இல்ல இல்ல முடிஞ்சுச்சு. இதுல அப்புறம் 20 நிமிஷம் ஆச்சு. இல்ல அவருக்கு நேரமே பத்தாது. மௌலானாக்கு நேரம் பத்தாது. தம்பி பெட்டி கொடு.
லைவ்ல போட்டு விட்டுருங்க. பெண்கள் உள்ள போறதுக்குள்ள பைசா எடுத்துருங்க.
மௌலானா ஃபோன் அடிக்கிறாங்க. சுகைல் சுகைல்
சோயில
சுகைல் ஃபோன் கொடு.
எப்படி கரெக்ட் டைமா இல்லை டைம் கேட்டீங்களா?
நான் கேட்கல, நீங்க தான் கேட்டீங்களா இல்லையா?